தெலங்கானாவின் பதினோரு மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று குளிர் அலை எச்சரிக்கையை விடுத்துள்ளது. ஆதில்பாத், குமரம்பீம் ஆசிபாபாத், மஞ்சேரியல், நிர்மல், வாரங்கல், ஹனம்கொண்டா, ஜனகாம், சித்திப்பேட்டை, சங்காரெட்டி, மேடக் மற்றும் காமரெட்டி ஆகிய மாவட்டங்களில் இன்று ஆங்காங்கே குளிர் அலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் காலை நேரங்களில் பனிமூட்டம் அல்லது லேசான மூடுபனி நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உத்தராகண்ட், ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஹரியானா, பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் குளிர் நிலவும் என வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அடர்ந்த முதல் மிக அடர்ந்த பனிமூட்டம் நிலவும் என்றும் தெரிவித்துள்ளது. பஞ்சாப், ஹரியானா, மேற்கு உத்தரப்பிரதேசம் மற்றும் வடக்கு மத்திய பிரதேசத்தில் இன்று வரையிலும், பீகார், ஜார்க்கண்ட் மற்றும் உள் ஒடிசாவிலும் புதன்கிழமை வரையிலும் அடர்ந்த பனிமூட்டம் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் தொடர்ந்து மிகவும் மோசமான பிரிவில் நீடிக்கிறது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின்படி இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி தேசிய தலைநகரின் சராசரி காற்றுத்தர குறியீடு முன்னூற்று அறுபத்தாறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.